ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த நிகழ்ச்சியில உங்களை பார்த்தா ரொம்ப சந்தோஷம். நீங்க தொடர்ந்து ப்ரேயர் பண்ணுங்க, பைபிள் வாசிங்க. நான் உங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறேன். நாங்க வீடியோ வசனத்தை நீங்க கேட்டு ஆசீர்வாதமா இருங்க. பாய்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Vins Stephen. மீண்டும் இந்த காலவேளையில உங்களுக்கான வசனம் கொண்டு வந்திருக்கிறேன், வாசிக்கலாங்களா? நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரத்தில் இருபத்தி மூன்றாவது வசனம். தன் நாவினால் முகஸ்துதி பேசுகிறவனை பார்க்கிலும் கடிந்து கொள்ளுகிறவன் முடிவில் அங்கீகாரம் பெறுவான். ஆமென். வசனம் நல்லா இருக்கு இல்லைங்களா? தன் நாவினால் முகஸ்துதி பேசுகிறவனை பார்க்கிலும். முகஸ்துதி என்பது இந்த உலகத்துல என்ன சொல்லுவாங்க, நமக்கு முன்னாடியாக நடிக்கிற மாதிரி பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முகத்துக்கு நேரம் நம்மளை புகழ்ற மாதிரி புகழ்ந்து பேசுவாங்க. ஆனா பின் சைடு போயிட்டு நம்மளை என்ன பண்ணுவாங்க, தரைக்குருவாக இகழ்ந்து பேசுவாங்க. அதைத்தான் முகஸ்துதி என்று சொல்லுகிறார்கள். தன் நாவினால் முகஸ்துதி பேசுகிறவனை பார்க்கிலும் கடிந்து கொள்ளுகிறவன் முடிவில் அங்கீகாரம் பெறுவான். கடிந்து கொள்ளுதல், உங்களை யாராவது திட்டுறாங்களா? உங்க அதிகாரி, படிக்கிற ஸ்கூல்ல, காலேஜில் உங்க டீச்சர்ஸ், உங்க ஹெட்மாஸ்டர்ஸ், வாத்தியார் இவங்க திட்டுறாங்கன்னா அவங்க வந்து உங்க நல்லதுக்காக திட்டுறாங்க. அதே மாதிரி வீட்டில் பெற்றோர்கள், தாய் தகப்பன்மார்கள் திட்டுறாங்களா, அவங்க நீங்க நல்லா வளரணும்னு தான் திட்டுறாங்க. ஆனா நமக்கு முன்னாடி நடித்து நம்மளை புகழ்ற மாதிரி புகழ்ந்து பின்னாடி இகழ்ற மாதிரி இகழ்வாங்க. அவங்கள தான் முகஸ்துதி என்று ஆண்டவர் சொல்கிறார். எனவே முகஸ்துதி பேசுகிறவனை பார்க்கிலும் கடிந்து கொள்கிறவன் முடிவில் அங்கீகாரம் பெறுவான். உங்களை கடிந்து கொள்கிறான் அப்படின்னா நீங்க கவலைப்படாதீங்க. உங்களை திட்டுறாங்க, உங்களை வைறாங்க, ஆனா நீங்க நல்லா வருவீங்க என்பதற்காக தான் அப்படி உங்களை கண்டிப்போடு நடத்துறாங்க. எனவே கண்டிப்பது அது மிகவும் ஒரு அருமையான விஷயம். நம்மளை பெற்றோர்களும் சரி, நம்மளை வளர்க்குறவங்களும் சரி, அதிகாரிகளும் சரி, மேல இருக்கிறவங்களும் சரி, யாரெல்லாம் நம்மளை கண்டிப்போடு நடத்துறாங்களோ நம்ம கண்டிப்பாக மேன்மையாக வளருவோம். அவங்க கண்டிப்பதும் அவங்களை நம்ம வழி நடத்துவதும் நம்ம ஒரு நாள் உயர்வதற்காக, நல்ல ஒரு அங்கீகாரத்தை பெறுவதற்காகவே. எனவே இந்த நாளில உங்களை கடிந்து கொள்கிறவர்களை, உங்களை திட்டுறவங்களை நீங்க என்ன பண்ணுங்க, ஃப்ரீயா விடுங்க. அவங்க சொல்ற நல்ல விஷயங்களை கேட்டு அதன்படி கீழ்ப்படிந்து நீங்க சரியாக நடங்க. அது உங்கள் முடிவில் உங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய அங்கீகாரம் அளிக்கும். இன்னைக்கு உங்களுக்கு எல்லா சூழ்நிலையிலும் உங்களை யாரெல்லாம் கண்டிக்கிறாங்களோ அவங்கள பத்தி நீங்க என்ன பண்ணாதீங்க, கவலைப்படாதீங்க, அவங்க முறுமுறுக்காதீங்க, அவங்களை திட்டாதீங்க. எல்லாம் நன்மைக்கே. இந்த நாளிலும் உங்களுக்காக ஜெபித்துக் கொள்கிறேன். God bless you. Amen.